Hi guys, welcome to my channel. பச்சை பயிறு தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பவுலில் ஒரு ஒரு கப் வந்து பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. ஹாஃப் கப்பு பச்சரிசி, தேவையான அளவு வெந்தயம் எடுத்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், வேணுங்கிறவங்க சேர்த்திக்கோங்க, இல்லை விட்டுருங்க. இதை வந்து ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு எயிட் ஹவர்ஸ் கிட்ட நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்சதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு மல்லி, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கிரைண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நைஸாகவும் வேணாம், ரொம்ப ஒரு மாதிரி கொரகொரப்பாகவும் இல்லாமல் எவ்வளோ அரையுதோ இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ தவாவை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அழகாக தோசை வந்து சுடுறதுக்கு வரும். அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இதை வந்து நீங்கள் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எது கூட வேணாலும் சர்வ் பண்ணலாம். Thank you guys.